ஹாய் அழகிஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம புது வீடு பால் காய்ச்சி போகிறதுக்கு ஐரனா ஒரு மூன்றரைக்கு வந்துருங்க அப்படின்னாங்க. ஆனால் நாங்கள் மூணே முக்காலுக்கு தான் கிளம்பி போனோம். அது அண்ணா வந்துட்டாங்கன்னு ஃபோன் பண்ணதுக்கப்புறம் தான் எந்திரிச்சு அவசர அவசரமாக குளிச்சுட்டு கிளம்புனோம். நைட்டே கொண்டு போய் பொருள்கள்லாம் வச்சுட்டோம். அவரும் நான் தேவையான பொருள்கள் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் மார்னிங் எங்களுக்கு ஈஸியாக இருந்துச்சு. அப்புறம் துளசி மடம் மட்டும் இந்த வீட்டிலேருந்து நாங்கள் எடுத்துகிட்டு போனோம் புது வீட்டுக்கு. அங்கே போய் மா இலையெல்லாம் கட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தேவையான பொட்டுகள், இந்த கதவு எல்லா பக்கமும் வந்து பொட்டு வைக்கிறக்குள்ள கணபதி ஹோமத்துக்கு தேவையான எல்லா வேலையும் ஐரனாக செஞ்சு முடிச்சிட்டாங்க. ஸோ அது வீடியோ எடுக்கலான்னு பார்த்தேன். பட் நாங்கள் மூணு பேர் தான். ஏன்னா பெருசாக நாங்கள் யாரும் யாரையும் கூப்பிடல பால் காய்ச்சறதுக்கு. அது காரணம் என்ன பார்த்தீங்கன்னா டைம் இல்லை, எங்களுக்கே தெரியாமல் இந்த இது நடந்துச்சு. ஸோ அதனால் வந்து சிம்பிளாக முடிச்சுட்டு விளக்கெல்லாம் ஏற்றிட்டு அப்புறம் கணபதி ஹோமம் வந்து முடிச்சதுக்கப்புறம் தான் பால் காய்ச்சணும்னு சொன்னாங்க. பட் இது எனக்கு இப்போ ஃபுல்லாலாம் தெரி தெரியாது. ஐரனா சொன்னாங்க இந்த மாதிரி தான் பண்ணணும் அப்படின்ட்டு. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் ஐரனா என்ன சொன்னாங்கன்னா, பால் வந்து பொங்க விடக்கூடாது புது வீட்டில். இல்லை எனக்கு தெரிஞ்சு பொங்க விடுவாங்கன்னு தான் சொன்னாங்க. பட் இந்த அண்ணா வந்து பொங்க விட வேண்டான்ட்டு மேலே வர வரவே நாங்கள் வந்து பாலை இறக்கிட்டோம். ஸோ அது எப்படின்னு எங்களுக்கு தெரில. இன்னொரு என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய செயின் வந்து நான் போடாமல் வெறுங்கழுத்தாக இருக்கேன். இது கண்டிப்பாக எங்கள் ஃபேமிலி யாராச்சும் பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக கழுவி ஊற்றுவாங்க. என்னென்னா அவசர அவசரத்தில் வந்து நான் ரெகுலராக எங்கேயாச்சும் ஃபங்க்ஷன் போனால் தாலி கொடி எடுத்து போட்டுக்குவேன். இல்லைனா யுத்ராஜ் மட்டும்தான் மோஸ்ட்லி. ஏன்னா கேக் டெலிவரி போகிறப்ப நம்ம இது பண்ணிட்டு அது போட்டுட்டு போக முடியாதுல்ல. ஸோ அதுக்காக அப்புறம் வீடியோலாம் பெருசாக எடுக்க முடியல அழகிஸ். அதனால் பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து சாமியெல்லாம் கும்பிட்டதுக்கப்புறம் வீடியோ கண்டென்ட்டுக்காக நான் வந்து இப்போ மறுபடியும் இது பண்ணியிருக்கேன் அழகிஸ். வீடியோ எப்படின்னா வீடியோ எடுத்து சாமி கும்பிட்டுருக்கேன். ஸோ ஃபைனலாக ஃபோர் தேர்ட்டிங்கில் எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. அவ்வளோ காமாக ரிலாக்ஸாக இருந்துச்சு. கணபதி ஹோமம் வந்து ரொம்ப பெருசாக போடல, ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணிக்கிட்டோம். ஸோ இந்த ம இந்த லைஃப் வந்து கண்டிப்பாக எனக்கு ஹாப்பியாக இருக்கும் தான் நினைக்கிறேன். ஆல்ரெடி இந்த வீடு எனக்கு நான் புது வீடு தான், ஐ மீன் நான் இருந்த வீடு தான் ஆல்ரெடி. ஸோ எனக்கு ரொம்ப ஹாப்பி தான். ஸோ இந்த எப்போவுமே வந்து எனக்கு பால் பிடிக்காது அழகிஸ். ஆனால் இன்றைக்கி பால் ரொம்ப பிடிச்சிச்சு. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா பொங்கல், பூரி, வடை, இட்லி, அவ்வளோதான் அழகிஸ். இதுவே வீடியோ எடுக்க மறந்துட்டேன் பாருங்களேன். நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்குற அழகிஸ். பாய்.